வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா அருமையான சரிவில் காணப்படுது. 24க்கு தங்கத்தோட விலை 4400, 22க்கு தங்கத்தோட விலை 4000, 18க்கு தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா 3900 சரிவில் காணப்படுது. இந்த அட்டகாசமான சரிவுக்கான காரணங்கள் என்ன, அதே போல் இது மேலும் சரிய வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் வந்து முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 7331 இருந்தது. 44 ரூபாய் என்ன இருக்கலாம் விலை சரிஞ்சு 7287 இருக்கு. 8 கிராம் 58,648 இருந்தது. 352 ரூபாய் விலை சரிஞ்சு 58,296 இருக்கு. 10 கிராம் 73,310 இருந்தது. 440 ரூபாய் விலை சரிஞ்சு 72,870 இருக்கு. 100 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 7,33,100 இருந்தது. 4400 ரூபாய் விலை சரிஞ்சு 7,28,700 இருக்கு. அதே போல் நம்ம சேனலில் வந்து தங்கம் வெள்ளியோட ப்ரொடிக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போலாம் 90% வந்து அக்யூரேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது மேலும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா 58,000 இருக்கிறது நம்மளுக்கு வந்து 50,000லேருந்து 56,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. வரவிருக்கும் வாரத்தில் வாய்ப்புகள் இருக்குது. இதே வேலை 22க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 6,720 இருந்தது. 40 ரூபாய் விலை சரிஞ்சு 6,680 இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 53,760 இருந்தது. 320 ரூபாய் விலை சரிஞ்சு 53,440 இருக்கு. 10 கிராம் 67,200 இருந்தது. 400 ரூபாய் விலை சரிஞ்சு 66,800 இருக்கு. இதே வேலையில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 கிராமோட விலை 6,72,000 இருந்தது. 4,000 ரூபாய் விலை சரிஞ்சு 6,68,000 ரூபாயாக காணப்படுது. 8 கிராம் 53,000 இருக்கிறது. மேலும் சரிஞ்சு நம்மளுக்கு வந்து 46,850லேருந்து அதிகபட்சமாக 51,290 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேலை 18 கேரட் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா நம்ம குறைவான தங்கம் விலையில தங்கம் வாங்கினா கண்டிப்பாக 18 கேரட்டில் வாங்க முடியும். ஒரு கிராம் 5,505 இருந்தது. 39 ரூபாய் விலை செஞ்சு 5,466 இருக்கு. இதே வேலை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 44,040 இருந்தது. 312 ரூபாய் விலை சரிஞ்சு 43,728 இருக்கு. 10 கிராம் 55,050 இருந்தது. 390 ரூபாய் விலை நம்மளுக்கு சரிஞ்சு 54,660 இருக்கு. 100 கிராமோட விலை 5,50,500 இருந்தது. 3,900 ரூபாய் விலை சரிஞ்சு 5,46,600 இருக்கு. 8 கிராம் மேலும் நம்மளுக்கு வந்து 38,000 41,950 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இந்தியாவில் சிறப்பாக செயல்பட்டு வரும் சிகரெட் தயாரிப்பு லாட்கேஜ் நிறுவனம் மற்றும் கோட்ஃப்ரே பிலிப்ஸ் நிறுவனங்கள் 20ஆம் தேதி நமக்கு 87வது இயக்குனர் குழு பொதுக்கூட்டத்தில் அறிவிக்க உள்ளது. இதன்படி இந்த கூட்டத்தில் அவர்கள் அதில் முதலீடு செய்த முதலீட்டாளர்களுக்கு 1-2% போனஸ் வழங்க பரிசீலிக்கப்படுவதாக தெரிவித்துள்ளனர். ஏனென்றால் இந்த முதலீடுகள் இந்த பங்குகளும் சிறப்பாக செயல்பட்டு அதிகமான லாபங்களை கொடுத்து வருகிறது.